மாட்டை பூட்டுங்க, மாட்டை பூட்டுங்க. 16 ஜோடி காளையும் பூட்டுங்க. இன்னொரு சோட்டு பந்தயம் இருக்கு.
எங்க இருக்கு? ஆமா, அது அடுத்த சுற்று.
இரண்டாவது சுற்றில் மொத்தம் 16 ஜோடி பூஞ்சிட்டு கிழமை காளைகள்.
தேன் சுற்றுல தானே? ஆ, பூஞ்சிட்டு ரெண்டாவது சுற்று.
அப்பந்தயத்தை துவக்கி வைப்பவர் ஹரிச்சந்திரன் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், எக்ஸ் 13ஆம் வார்டு ஒன்றிய கவுன்சிலர் கப்பிகளும் அவர்களோடு இணைந்து ஓட்டப்பிடாரம் காவல்துறை ஐயா அவர்களும் இணைந்து துவக்கி வைப்பார்கள் என்று மகிழ்ச்சி.
தூத்துக்குடி மாவட்டம் கோட்டாப்பிடாரம் வட்டம் குலசேகரநல்லூர். முதலாவது தூத்துக்குடி மாவட்டம் கோட்டாப்பிடாரம் வட்டம் குலசேகரநல்லூர் அருள்மிகு ஸ்ரீ சுடலமாடசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது விரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ கொண்டோடைய தோசாதுரை உடையார் சிவல்குலாம் SMS Sukanya, SMS Sukanya நினைவாக ஸ்ரீ வல்லாகுளம், ஸ்ரீ வல்லாகுளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கல்லந்திரியா பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூரா எம் சங்கர் நினைவாக, எம் சங்கர் நினைவாக சகாதேவன் மேலமுடிவன் விஷ்ணு காயலூரணி. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சுவாமி துணை பாலாதிரன் முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் சங்கர் நினைவாக சகாதேவன், சகாதேவா மேலமுடிவன் விஷ்ணு காயலூரணி, விஷ்ணு காயலூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புதுப்பட்டி குமரத்தியாபுரம் மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகர நல்லூரா. சனோஜாவியாக நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூரா. கிருஷ்ணன் நினைவாக, கிருஷ்ணன் நினைவாக பச்சப்பெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றாலும் கட்சி லேண்டர் முத்துக்குமார் செம்மப்பட்டு வாசாந்த கீழ போட்டாமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை பாலாஜிரன் முத்துநாயகி பறவை மதுரை மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கௌதம் இரண்டாம் மாடு ஓட்டுற கௌதம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரநல்லூர் உதயத்திற்கு குமரட்டியாபுரம், உதயத்திற்கு குமரட்டியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது விருது போற மாதிரி தெரியல. மேல உட்காந்துக்கோ. அதப்பா எனக்கு பிடிக்காம உட்காந்துருக்காங்க. என்ன கருப்பு என்ன முதலாவது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் சங்கர் நினைவாக சகாதேவன். சகாதேவன் அந்த வண்டியில இருக்க யாரும் முன்னாடி வண்டியில ஏறிக்கணும். சைட்ல வரையில இரண்டாவது இடத்தை பிடிப்பது கௌதமா ராயலா, கௌதமா ராயலா, மதுரை கௌதமா, மேட்டூர் ராயலா. தம்பி விக்கி வண்டியா, விக்கி வண்டியாரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது கல்லாந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை பால அர்ஜுனன், பால அஜிரான் முத்துநாயகி, முத்துநாயகி பறவை, பறவை ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி இரவு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரநல்லூர் உதயபிரசன் குமரேட்டியா பிரமா எம் சங்கர் நினைவாக சகாதேவன் வேலமணிமன் முத்து காய நூரடியா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
போட்டோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை பாலாஜிரன், பாலாஜிரன்.
தண்ணி ஊத்தாதீங்க, தண்ணியில ஊத்திட்டாதீங்க, பரிசு கிடக்கு பாருடா. யாரா இருந்தாலும் ஊத்தாதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க. பாலா பால் தண்ணி யாரும் ஊத்தாதீங்க, சொல்றேன்.
போட்டும் போட்டு போட்டும். பால்னா ஊத்தலாமா?
தண்ணி ஊத்தாதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க. போட்டு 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 தம்பி வண்டி ஏறிக்காங்க.
போட்டு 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 போட்டு.
சுரேஷ் வண்டி ஏறிக்கோ, சுரேஷ் வண்டி ஏறிக்கோ.
போட்டு போட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை. தண்ணி யார் ஊத்தாதே, தண்ணி யார் ஊத்தாதீங்க, தயவு சொல்றேன். பப்பா பரிசுல ஏமாத்தாதீங்க, பாத்துக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை பால அதிரன், பால அதிரன். கள்ளத்திரி முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ உதயணி சுரையாண்டவர்களை அருள்தேவர் வள்ளியூர், அருள்தேவர் வள்ளி. தம்பி 2 மினிட்ல வண்டி ஏறிக்கோங்க. பைக்கான 2 மினிட் வண்டி ஏறிக்கோங்க. ஓட்டாளிகள் வந்து சொல்லி சத்தம் போடுங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அருள்தேவர் வள்ளியூர் தேவை மாடசாமி ஆனைக்குட்டி தேவர் காக்கையை கொள்ள, ஆனைக்குட்டி தேவர் காலங்கை காக்கையை கொள்ள பேட்டி வருகின்ற சாரதிய வேட்டை செல்லப்பா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர் ருகன்ராஜ் சபரை ஜாபரா ஓட்டி வருகின்ற சாரதி வேட்டை ராயன். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கச்சேரி தலைமையில கலையா வெட்டியபட்டி பட்டி மலையாளா. திருப்பமா திருப்ப திருப்ப அப்படியே போட்டு யார் வரா?
வேண்டாம் வேண்டாம்.
அப்படியே போயிட்டு அப்படியே வாங்க. அப்படியே போயிட்டாங்க, அப்படியே போயிட்டாங்க. போயிட்டா போ. என்னாச்சு? அடே சுரேஷ் வண்டியில அடிக்கா, சைத்தாரு வண்டியில அடிக்கா. ஓட்டாளி பச்சை கொடியில பிரிச்சா பரிசு கிடையாது, பாத்துக்கோ. பச்சை கொடியில பிரிச்சா பரிசு கிடையாது. வண்டியில இருக்க, வண்டியில இருக்க தம்பி, வண்டியில இருக்கா. காசில முன்னாடி வண்டியில ஏறு, வண்டியில ஏறு தம்பி, வண்டியில ஏறு. சிங்கிள் ரோடு வண்டியில இருக்காங்க. பச்சை கொடிக்குல இருந்து வருஷம் கட்டிக்கோ, பச்சை கொடிக்குல வருஷம் கட்டிக்கோ, பச்சை கொடிக்குல வருஷம் கட்டிக்கோங்க. அடே வண்டி பின்னாடி வருது, வண்டி பின்னாடி வருது, மைக் வண்டி பின்னாடி வருது, ஓரமா இருக்கும்.
ஏய் சப்போர்ட் பண்ணி ஏற்றி விடுங்கண்ணா. அது அவ்வளோதான் நேரம். ஆ
சப்போர்ட் பண்ணு, சப்போர்ட் பண்ணு.
அடே நோட்டு அடே பைக்கோ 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 கைத்து விட்டு அடைக்க கூடாது, கண்ணு தள்ளி விட்டு அடைக்க கூடாது, பாத்துக்கோங்க. யாரும் திறந்து மட்டும் ஓட்டிக்கோங்க, திறந்து மட்டும் ஓட்டிக்கோங்க. ஏ சிங்கி வா, இதான் சொன்னேன் வா, அடுத்து ஏன் மாடு சேரு பைக்கோ பைக்கோ மாட்டு ஒதுக்கோ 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 மாட்டு ஒதுக்க சிங்கு தள்ளி விடா. எதுக்கு இப்படி தேவையில்லாத போட்டு? ஐயோ சொன்னா கேட்கலா? தம்பி தம்பி நாங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. எங்க நிப்பாட்டுங்க? ஏங்க யாருக்கு தான் பதில் சொல்ல? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது அருண் தேவர் வள்ளியூர், அருண் தேவர் வள்ளியூர், ஆனைக்குட்டி தேவர் காக்கையர் கொள்ளம், ஆனைக்குட்டி தேவர் காக்கையர் கொள்ளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது என்ன தெரியும்? ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை, பால அதிரன், பால அதிரன், முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரநல்லூர் உதயபிரபு சுபரெட்டியாபுரம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டோடு பந்தயத்தின் இரண்டாவது பிரிவில் முதலாக வந்து கொண்டிருப்பது,
போட்டு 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 அண்ணா போட்டு.
முதலாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ உடையடி சுடலமான சாமி, உடையடி சுடலையாண்டவர்கள், சுடலையாண்டவர்களை அருண் தேவர் வள்ளியூர், அருண் தேவர் வள்ளியூர், கல்வாய் மாதசாமி ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் கொள்ளம், ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் கொள்ளம். போட்டி வருகின்ற ஜாரதி பேட்டை செல்லப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமிகளை பால ஹஜரத், பால ஹஜரத், முத்துநாயகி, முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. என்ன சைக்கிள் ஓடிக்கிட்டே இருக்கா தம்பி? பைக்கில போக முடியும், சும்மா ஓட்டு சௌரியத்துக்கு ஓடிட்டு இருக்கா. முதலாவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரநல்லூர். தண்ணிக்கு ஈடு வீடு மாடு ஓட்டுறீங்க தெரிஞ்சுக்கோ. பாப்பா பைக்கில போகும்போது சைக்கிள் தண்ணி கொடுக்காங்க, தண்ணி ஊத்தாங்க சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்க மாட்டேங்கியா? ஓடு வந்தா சத்தம் போட மாட்டேங்கியா? என்ன நினைக்கிறீங்க?
பந்தயத்தின் இரண்டாவது விரைவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலை ஆண்டவர்துறை அருண்தேவர், சுடலை ஆண்டவர்துறை அருண்தேவர் வள்ளியர், அருண்தேவர் வள்ளியார். ஆனைக்குட்டி தேவர், ஆனைக்குட்டி தேவர், காங்கையன் குலா, ஆனைக்குட்டி தேவர், காங்கையன் குலா. வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டு பைக்கோ, பைக்கோ. முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலை ஆண்டவர் துணை, சுடலை ஆண்டவர் துணை. அருண்தேவர் வள்ளியர், சுடலை ஆண்டவர் துணை, அருண்தேவர் வள்ளியர், அருண்தேவர் வள்ளியார். முத்துநாயகி, முத்துநாயகி, பறவை, பறவை, மதுரை மாவட்டம். நான் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரன் சென்றது குமரெட்டியாபுரம். மூன்று வண்டிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலை ஆண்டவர் துணை, சுடலை ஆண்டவர் துணை, சுடலை ஆண்டவர் துணை, அருண் தேவர் வள்ளியூர், அருண் தேவர் வள்ளியூர், ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை, ஆனைக்குட்டி தேவர், காங்கையர் கொல்லாம், காங்கையர் கொல்லாம். வந்து கொண்டிருப்பது தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம். ஏய், தம்பி, ஏய், பரிசிலா போயிரு பாத்துக்கோ. இளவனே, ஏய், இளவனே, பரிசிலா போயிரு பாத்துக்கோ. ஏய், விக்கி.
போட்டு, போட்டு, போட்டு.
பாருங்க, பாட்டுங்க. கோட்டு யார் முன்ன ஓடுறா? பரிசு தம்பி, ஏய், பரிசுலாம் போயிரும் தம்பி, ஓடுறப்ப.
போட்டும், போட்டும்.
போட்டு, போட்டு, பரிசுலாம் போயிரும் தம்பி, பரிசுலாம் போயிரும். அறிவு இருக்கா இல்லையா? நிப்பாட்டு, நிப்பாட்டு. நிப்பாட்டு, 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 அப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டு. மேல் பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ உடைய, ஆமா, உடையடி. வீடியோ மட்டும் எடுக்கணும், வீடியோ தெளிவா எடுத்துக்கோங்க. ஏற்கனவே இருக்கிற, ஏற்கனவே.
இது போடுறதான் நினைக்கிறேன்.